ஏன்டா மாப்பிள்ள தீபாவளி வருது பிள்ளைகளுக்கெல்லாம் துணி எடுத்துட்டியா நீ வேற அங்கு சும்மாறா மாப்பிள்ள வண்டி ஓரத்துக்கு எந்த தீபாவளி கொண்டாட ரெண்டே கடன் உடனே வாங்கி பிள்ளைட்டிகளுக்கு எடுத்து கொடுக்கணும் நம்ம டெய்லி ஒரு போட்ரு அடிக்காம நம்ம வீட்டுக்கு போறதே இல்லை தீபாவளிக்கு இந்த ஒரு எட்டு நாள் இருக்கு எட்டு நாள் நம்ம சரக்கு அடிக்காம நம்ம இருந்தோம்னோ ஏன் ஒரு மூவாயிரம் ரூபாய் மிச்சமாகும் நம்ம குட்டிக்கு நம்ம எடுத்து கொடுத்துடலாம் ஏன் நம்ம குடும்பமே சேர்ந்து தீபாவளி கொண்டாடலாம் கடனும் வாங்க தேவையில்லை என்ன மாப்பிள்ள சொல்ற என்ன மாப்பிள்ள கோச்சுக்கிட்டானா மாப்பிள்ள யோசனை நல்லாத்தையா இருக்கு ஆனா நம்மளால எட்டு நாள் சரக்கடிக்காம இருக்க முடியுமா என்னையா வருஷம் பூரா நம்ம சந்தோஷத்துக்காக வாழ்றோம் இந்த ஒரு எட்டு நாள் பிள்ளை குட்டிக்காக நம்ம சந்தோஷத்துக்கு வந்து தள்ளி வைப்போம் மாப்பிள்ள நம்மளால முடியும்யா ம் மாப்பிள்ள சொல்றது நல்ல தான் இருக்கு குடும்பத்துக்காக எட்டு நாள் குடிக்காம இருக்கும் மாப்பிள்ள ஓகே மாப்பிள்ள ஓகே மாப்பிளா நீங்களும் பரவாயில்ல ஆட்டோல ரெண்டு சவாரி பாக்கெட்டு காசு வந்துரும் எனக்குலாம் ஓடி ஒரு மாசம் ஆச்சு நாளை எப்படி தீபாவளி கொண்டாடுறது கல்யாணமா வேணாங்கிறேன்